அது அது காய்ச்சல். தம்பி, என்ன நடந்ததா? என்ன நடந்ததா? சின்ன பையன், சின்ன பையன். எப்போ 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 காய்ச்சல்? எத்தனை நாள் ஆச்சு? எங்க எந்த இடம்? முன்னால. ஓ ஓ இன்று எலிக்காய்ச்சல் மூன்று நாள் காய்ச்சல் காரணமாக அஹ், மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட இருபத்தி மூன்று வயசான நபர் ஒருவர் அஹ், திடீரென்று இறந்து விட்டார். அஹ், அது தொடர்பாகத்தான் அஹ், இந்த காணொலியை பார்க்குறீங்க. பெரிய ஆஸ்பத்திரியில் நடந்த சம்பவம், அஹ், போதனா வைத்தியசாலை.
வணக்கம் அவர்களே, இந்த வீடியோ நீங்கள் பார்த்தது தான் என்னன்னு சொல்லி சொன்னால், யாழ்ப்பாணத்தில் கரவெட்டி பிரதேசத்தை சேர்ந்த ஒரு இருபத்தி ரெண்டு வயது இளைஞன் எலிக்காய்ச்சல் என்று சந்தேகிக்கப்படுற ஒன்றால் வந்து இறந்திருப்பதாக, அதாவது யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை இறந்திருப்பதாக சொல்லப்பட்டு, அவரது உறவுகள் வந்து வந்து இதிலிருந்து மிகப்பெரிய ஒரு ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள், பெண்கள் ஆண்கள் எல்லாமே வந்து கூடி அழுது கொஞ்சம் ஒரு குழப்பகரமான நிலை வந்து இன்று யாழ் போதனா வைத்தியசாலையின் அந்த கேட்டுக்கு முன்னால் வந்து இடம்பெற்றிருந்தது. அதுக்கு பிறகு வந்து சில வைத்தியசாலை சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தர்கள் சில, அதாவது காவல் வெளியில் நிற்கிறார்கள் வந்து சில விளக்கங்களை கொடுத்ததுக்கு பிறகு அவர்கள் வந்து அமைதியாக அந்த இடத்தை விட்டு வெளியேறி சென்றிருந்தார்கள். ஆரம்பத்தில் கொஞ்சம் பரபரப்பாக இருந்தாலும் அதுக்கு பிறகு வந்து அவர்கள் வந்து வெளியேறி சென்றார்கள். கிட்டத்தட்ட சடலமும் வந்து கையளிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இது சம்பந்தமாக மேலதிக தகவல்கள் வந்து கிடைக்க நாங்கள் வந்து உங்களுக்கு அப்டேட்டை தருவோம். இன்னும் யாழ்ப்பாணத்தில் வந்து நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் எலிக்காய்ச்சல் அப்படின்னு சொல்லப்படுற அதால் வந்து பாதிக்க நேரடியாகவோ மறைமுகமாக பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக சொல்லப்படுகின்றது. இதுவரைக்கும் பத்து கிட்ட இறந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதில் எல்லாம் உறுதிப்படுத்தப்பட்டதான்னு கேட்டால் இல்லை. நிறைய சுகாதார நடவடிக்கைகளை வந்து ஏற்கனவே, அதாவது இந்த வரமுன் காக்கிறதுக்குரிய வகைகளை வந்து செய்ய சொல்லி தொடர்ச்சியாக மருத்துவ நிபுணர்கள் வந்து அறிவுறுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதை வந்து மக்கள் எப்போவுமே கட்டாயம் கேட்டு அதை செய்து கொள்ளுங்கள். அதை செய்ய தான் வந்து இது சில விடயங்களை காப்பாற்றி கொள்ளலாம். இதான் தகவல். நன்றி.